வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். யாழ்ப்பாணத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரது சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ராசாவின் தோட்டம் முளவை பகுதியை சேர்ந்த அழகரத்தினம் கிறிஸ்டிபால் ராஜ் என்ற 48 வயதுடைய நபரின் சடலமே இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த நபரின் சடலம் முளவை சந்தி பகுதியில் காணப்பட்டது. இது இயற்கை மரணமா அல்லது செயற்கை மரணமா என இதுவரை தெரிய வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் நேற்றைய தினம் இரவு ஒரு தொகை கேரள கஞ்சா மீட்கப்பட்டது. ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு முல்லைத்தீவு விசேட அதிரடிப்படையினரால் செம்பியன்பற்று தெற்கு பகுதியில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இச்சுற்றி வளைப்பில் 8 பொதிகள் அடங்கிய 15 கிலோ 795 கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டதாகவும் சந்தேக நபர் எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்கப்பட்ட கேரள கஞ்சா மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் அகழ்வு பணி இடம்பெறும் இரண்டாவது இடத்தில் 3 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 56 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 50 மனித எலும்புகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் மூன்றாவது நாளான நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வரும் இரண்டாவது இடத்திலே 3 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. அவை நேற்றைய தினம் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் மீட்கப்பட உள்ளன. முதலாம் இலக்கம் இடப்பட்டுள்ள அகழ்வு பணி இடம்பெறும் இடத்தில் மனித உடைகள், சப்பாத்து என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவை இன்னும் அகழ்ந்து எடுக்கப்படவில்லை. நேற்றைய தினம் பாதிக்கப்பட்டோர் சார்பில் சட்டத்தரணி சுகாஸ் சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்தார். குறித்த மனித எச்சங்கள் தொடர்பில் முறைப்பாடு செய்த முறைப்பாட்டாளர் கிருபாகரனும் சம்பவ இடத்துக்கு சென்று தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வருவதாக கவலை வெளியிட்டார்.
13வது நாள் முடிவில் மொத்தமாக 56 மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 50 முழுமையான மனித எண்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. எலும்பு தொகுதி குவியல் என்றது சொல்றது வந்து குழப்பமான நிலையில கலந்து போடப்பட்ட பகுதியை தான் எலும்பு தொகுதி குவியல் என்று சொல்றது. அதை நீங்க தனி மனித எண்பு எச்சங்களாக இலக்கத்துல கொண்டு வர இயலாது. அதால தான் அதை எலும்பு குவியல் தொகுதிகள் என்று சொல்லி என்றது சொன்னது.
இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல, முற்றுமுழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து எம்பி இருக்கின்றோம்.
இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் 95லிருந்து 2000 வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்தபொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை. அவ்வாறான நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக இந்த பகுதியில் SDF இராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் வழமைக்கு மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது வழக்கு தொடர்ந்தார் என்னை தொடர்ந்து வழக்கு கொண்டு செல்ல முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு முற்படுத்த நான் விரும்புகிறார்கள். எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் எந்த ஒரு இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன்.
உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2030ஆம் ஆண்டளவில் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார மூலோபாய இலக்குகளை அடைவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தை பலப்படுத்தல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்க வேண்டியது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் நிதியமைச்சு ஆகியவற்றின் பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் தற்போதுள்ள கட்டமைப்பை எவ்வாறு தொடர்ந்து முன்னெடுப்பது மற்றும் தேசிய அளவில் பெற்றுக்கொள்ளும் செயற்பாடு கட்டமைப்பில் தற்போது உள்ள குறைபாடுகளை கண்டறிதல் மற்றும் அதற்கான தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்குவது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. சேத்திறன் மிக்க வரி நிர்வாகத்துக்கு டிஜிட்டல் மயமாக்கல் அவசியமானது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த முயற்சியின் முக்கிய நோக்கங்களாக வரி முறைகேடுகளை குறைத்தல், வரி முறையை இலகுபடுத்தல், வரி வெளிப்படைத்தன்மையை அதிகரித்தல் மற்றும் பரிவர்த்தனைகளுக்கான இயந்திரங்களை அறிமுகப்படுத்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த நடவடிக்கையினூடாக நாட்டின் வரி அடிப்படையை விரிவுபடுத்தல், வரி செலுத்தும் செயல்முறையை பொதுமக்களுக்கு மிகவும் இலகுபடுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஒன்றை நிறுவியதன் மூலம் மேற்கொண்ட தலையீட்டின் காரணமாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் நோக்கங்கள் இலகுவாக எட்டப்படும் என இறைவரி திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும, டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ஹான்ஸ் விஜயசூரிய உள்ளிட்ட டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, நிதியமைச்சு மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் பங்கேற்றனர். கல்வி கட்டமைப்பை முழுமையாக மாற்றியமைக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உத்தேச கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதற்கு கல்வி முறையின் வசதிகளையும் மேம்படுத்துவதுடன் நிறுவன கட்டமைப்பையும் மேம்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உத்தேச புதிய கல்வி சீர்திருத்த செயற்பாடு குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். உத்தேச கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினர். கல்வி சீர்திருத்த முன்னெடுப்பை ஆராய்ந்து தேவைக்கு ஏற்ப நிதியொதுக்கீடு வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தங்களில் இருந்து எதிர்பார்க்கும் இலக்கை அடைய முழு கட்டமைப்பையும் முழுமையாக மாற்றியமைக்க வேண்டும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பௌதிக வளங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி மற்றும் மனிதவள மேம்பாடு ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். முழுமையான ஆய்வுக்கு பிறகு திட்டங்கள் மற்றும் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் இதற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த செயற்பாட்டில் கல்வியியல் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் குறித்து கவனம் செலுத்துவதற்கு கல்வி சீர்திருத்த செயல்முறைக்காக அனைத்து தரப்பினருடன் கலந்துரையாடி அவர்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெறுவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. முதற்கட்டமாக உத்தேச கல்வி சீர்திருத்த சட்டம் குறித்து அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இரு விழிப்புணர்வு செயல் அமர்வுகளை நடத்தி அவர்களின் யோசனைகள் மற்றும் கருத்துக்களை பெறுமாறு பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இந்த சந்திப்பில் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் கேவகே, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவெவ மற்றும் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் குழுவினர் பங்கேற்றனர். சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கை விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய 309 கொள்கலன்கள் தொடர்பான விசாரணை அறிக்கை கூடிய விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඒ කමිටුව විසින් ජනාධිපතිතුමා පත් කර කමිටුව විසින් තමයි මේ වාර්තාව ඉදිරිපත් කළේ. ඒකේ මේ ක්‍රමවේදය සම්බන්ධයෙන් යම් යම් නිරීක්ෂණ ඉදිරිපත් කරලා තිබෙනවා. සමහර නිර්දේශයන් තිබෙනවා.
சர்ச்சைக்குரிய 309 கொள்கலன்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதியினால் கடந்த ஜனவரி 31ஆம் தேதி ஐவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டது.
ඒ වගේම ඔවුන්ටත් කියන්න බැහැ මේකෙදි රජයට මෞල්‍ය පාඩුවක් වුණාද ආරක්ෂා තත්ත්වයක් වුණාද කියලා. නිසා පැහැදිලිව සඳහන් වෙන්නේ මේ සම්බන්ධයෙන් ඉදිරියට යන්න නම් ඔඩිට් එකක් කරන්න ඕනේ, ෆොරෙන්සික් ඔඩිට් එකක් කරන්න ඕනේ කියලා.
ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவினாலேயே இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
අපේ වාර්තා මේ සතියේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරලා කපිය කියවන්නට පුළුවන්.
அதில் கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் பின்பற்றப்படும் செயன்முறைகள் மற்றும் விதிமுறைகள் பற்றி விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
එතනින් එහාට මේ ක්‍රමවේදය විශේෂයෙන්ම දෙසැම්බර් මාසයේ සහ අප්‍රේල් කිට්ටුව මේ රේගුවේ ඇතිවන තදබදය නිරාකරණය කර ගැනීම සඳහා හදිසි සහ දීර්ඝකාලීන වැඩපිළිවෙල අපිට අවශ්‍යයි.
இது தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் தடயவியல் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். டிசம்பர் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் சுங்கத்தில் ஏற்படும் நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காக அடையாளமிடப்படும் கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்படும்.
එතකොට විටින් විට මේ තදබදය මගහැරීම සඳහා රේගුව විසින් පත් කරන රේගුව අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයා විසින් පත් කරන ලද කමිටුවක් විසින් විටින් විට යම් යම් ක්‍රියාමාර්ග අරගෙන තියෙනවා.
இதற்கு முன்னரும் 14 தடவைகள் 1300க்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்தன. அதாவது திடீரென ஏற்படும் நெருக்கடி நிலைகளை சமாளிப்பதற்காக சுங்க பணிப்பாளரினால் நியமிக்கப்பட்ட அவசர குழுவினால் முக்கிய விடயங்கள் தொடர்பிலான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும்.
උදාහරණයක් හැටියට මෙවැනි වර්ගයේ කන්ටේනර් අවස්ථා 14කදී 1300කට ආසන්න ප්‍රමාණයක් මීට කලින් නිදහස් කරලා තියෙනවා.
அந்த குழுவிலுள்ள குறித்த விடயம் தொடர்பிலும் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழுவினால் ஆராயப்பட்டுள்ளது.
හරිද? එතකොට ඒ ක්‍රමවේදයේ තිබෙන ගැටලු පිළිබඳවත් මේ කමිටුව අපේ ජනාධිපතිතුමා පත් කරන කමිටුවේ සාකච්ඡා කරලා තියෙනවා.
அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த இரண்டு குழுக்களினதும் விசாரணை அறிக்கை கருத்தில் கொள்ளப்படும்.
ඒ කමිටුවේ වාර්තාවත් පදනම් කරගෙන ඒ වගේම මුදල් අමාත්‍යාංශ නිරීක්ෂණත් පදනම් කරගෙන අපි මෙවැනි ආකාරයේ දේවල් වැළැක්වීම සහ ඇත්තටම විපක්ෂයේ ජනතාව තුළ කුකුසක් ඇති
செம்மணி மனித புதைக்குழி குறித்த விசாரணைகளுக்கான வசதிகளை அரசாங்கம் வழங்கும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தின் தேவைப்பாட்டுக்கு அமைய முன்னெடுக்க வேண்டிய விசாரணைக்கான வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. இதன் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
කරමින් තිබියදී මතුවෙච්ච තත්ත්වය තමයි මේ ඉදිරියට යමින් තිබෙන්නේ. ඒ අනුව 2025 7/7 වෙනි දින වන විට වාර තුනකදී දින 21ක කැණීම් කටයුතු සිදු කරලා මිනිස් ඇටසැකිලි 44ක් හොයාගෙන තියෙනවා.
செம்மணியில் 3 கட்டங்களாக 21 தடவைகள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. அந்த வகையில் நேற்று வரையில் 44 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை மாணவர்களின் 61 உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளன.
ඒත් එක්ක මානව කෘතීන් 61ක් හොයාගෙන තිබෙනවා, වාර්තා කරලා තිබෙනවා.
இந்நிலையில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவிற்கமைய ராஜ் சோமதேவ உட்பட சட்ட வைத்திய அதிகாரி பிரதாபன் ஆகியோர் களப்பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
මේ කටයුතු වලට යාපනයේ ගරු මහේස්ත්‍රාත්තුමා, ඒ වගේම එතුමාගේ නියෝගය මත මහාචාර්ය රාජ් සෝමදේව ඇතුළු කණ්ඩායම සහ යාපනයේ අධිකරණ වෛද්‍ය නිලධාරී ප්‍රතාපන් මහතා සම්බන්ධ වෙලා තිබෙනවා.
இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் இம்மாதம் 25ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. அன்றைய தினம் விசாரணைகளை மேற்கொள்ளும் சகல தரப்பினர்களும் தங்களது விசாரணை அறிக்கைகளை சமர்ப்பிப்பர்.
ඉතින් ඊළඟ නඩු දිනය හැටියට 7:25 දින නඩුව පැනවන්න තියෙනවා.
நீதிமன்றத்தின் தேவைப்பாட்டுக்கமைய முன்னெடுக்க வேண்டிய விசாரணைகளுக்கான வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்திக் கொடுக்கும்.
ඉතින් මේකට මහේස්ත්‍රාත්තුමා අධිකරණය, ඒ වගේම අනිත් පැත්තෙන් පොලිසිය සහ මේ සම්බන්ධ විශේෂඥ කණ්ඩායම තමන්ගේ පරීක්ෂණ වාර්තා අධිකරණයට ඉදිරිපත් කරයි.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.